மக்களுக்காக,
ஏழை எளிய மக்களுக்காக
தியாகம் செய்திட்ட,
தியாகம் செய்திட்ட
தியாகிகளை மறக்க மாட்டோம்.
தியாகிகளை மறக்க மாட்டோம்.
ஏழை எளிய மக்களுக்கு எதிராக,
ஏழை எளிய மக்களுக்கு எதிராக
அதிகார வர்க்கம் செய்த,
அதிகார வர்க்கம் செய்த
துரோகத்தை மன்னிக்க மாட்டோம்.
துரோகத்தை மன்னிக்க மாட்டோம்.
துரோகத்தை மன்னிக்க மாட்டோம்.
துரோகத்தை மன்னிக்க மாட்டோம்.
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது.
சிந்திய ரத்தம் வீண் போகாது.
சிந்திய ரத்தம் வீண் போகாது.
1.5 வயது பாலகன்,
ஒன்றரை வயது பாலகன்,
1.5 வயது பாலகன்,
ஒன்றரை வயது பாலகன்,
விக்னேஷ் தியாகம் வீண் போகாது.
விக்னேஷ் தியாகம் வீண் போகாது.
விக்னேஷ் தியாகம் வீண் போகாது.
விக்னேஷ் தியாகம் வீண் போகாது.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்,
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்,
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்,
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
தேயிலை தோட்ட தொழிலாளர்களை,
தேயிலை தோட்ட தொழிலாளர்களை
புதிய தமிழகம் கைவிட மாட்டோம்.
புதிய தமிழகம் கைவிட மாட்டோம்.
புதிய தமிழகம் கைவிட மாட்டோம்.
புதிய தமிழகம் கைவிட மாட்டோம்.
கால் நூற்றாண்டு கழித்த போதும்,
கால் நூற்றாண்டு கழித்த போதும்,
கால் நூற்றாண்டு கழிந்த போதும்,
கால் நூற்றாண்டு கழிந்த போதும்
தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய
தேயிலை தோட்ட தொழிலாளருடைய
கவசமாக நிற்கின்றோம்.
கவசமாக நிற்கின்றோம்.
புதிய தமிழகம் நிற்கின்றோம்.
புதிய தமிழகம் நிற்கின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஏழை எளிய உழைக்கும் மக்களை,
ஏழை எளிய உழைக்கும் மக்களை,
ஏழை எளிய உழைக்கும் மக்களை,
ஏழை எளிய உழைக்கும் மக்களை
எங்களை மீறி வஞ்சகம் செய்ய,
எங்களை மீறி வஞ்சகம் செய்ய
எந்த காலத்திலும் விடமாட்டோம்.
எந்த காலத்திலும் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பிபிடிசி நிர்வாகத்தின்,
பிபிடிசி நிர்வாகத்தை,
பிபிடிசி நிர்வாகத்தின்,
பிபிடிசி நிர்வாகத்தை
குத்தகை காலம் முடிந்த உடனே,
குத்தகை காலம் முடிந்த உடனே,
குத்தகை காலம் முடிந்த உடனே,
குத்தகை காலம் முடிந்த உடனே
3-4 தலைமுறைகளாக,
3-4 தலைமுறைகளாக,
3-4 தலைமுறைகளாக,
3-4 தலைமுறைகளாக
வியர்வை ரத்தம் சிந்தி உழைத்த,
வியர்வை ரத்தம் சிந்தி உழைத்த,
வியர்வை ரத்தம் சிந்தி உழைத்த
வியர்வை ரத்தம் சிந்தி உழைத்த
தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு,
தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு,
தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு,
தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு
10 ஏக்கர் நிலங்களாக,
10 ஏக்கர் நிலங்களாக,
10 ஏக்கர் நிலங்களாக
10 ஏக்கர் நிலங்களாக
பிரித்து கொடுக்க நடவடிக்கை எடு,
பிரித்து கொடுக்க நடவடிக்கை,
பிரித்து கொடுக்க நடவடிக்கை எடு.
பிரித்து கொடுக்க நடவடிக்கை எடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தொழிலாளர்களின் வாழ் உரிமையை
தொழிலாளர்களின் வாழ் உரிமையை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மாவட்ட நிர்வாக வனத்துறையே,
மாவட்ட நிர்வாக வனத்துறையே,
மாவட்ட நிர்வாக வனத்துறையே,
மாவட்ட நிர்வாக வனத்துறையே,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
உழைக்கும் மக்களின் நலனுக்கு எதிரான,
உழைக்கும் மக்களின் நலனுக்கு எதிராக,
உழைக்கும் மக்களின் நலனுக்கு எதிரான,
உழைக்கும் மக்களின் நலனுக்கு எதிராக
ஊழல் மனநிலையை கைவிடு,
ஊழல் மனநிலையை கைவிடு,
ஊழல் மனநிலையை கைவிடு,
ஊழல் மனநிலையை கைவிடு.
எதேச்சதிகாரத்தை கைவிடு,
ஏதோ சிரமத்தை கைவிடு,
எதேச்சதிகாரத்தை கைவிடு.
ஏதோ சிரமத்தை கைவிடு.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக
விருப்ப ஓய்வு என்ற பெயரில்,
விருப்ப ஓய்வு என்ற பெயரில்,
விருப்ப ஓய்வு என்ற பெயரில்
விருப்ப ஓய்வு என்ற பெயரில்
தொழிலாளர்களை ஏமாற்றி
தொழிலாளர்களை ஏமாற்றி
வலுக்கட்டாயமாக வாங்கிய மனுவை
வலுக்கட்டாயமாக வாங்கிய மனுவை
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்.
செயல்படாதே, செயல்படாதே,
செயல்படாதே, செயல்படாதே,
செயல்படாதே, செயல்படாதே,
செயல்படாதே, செயல்படாதே.
அந்நிய நாட்டுக்கு முதலாளிக்கு,
அந்நிய நாட்டு முதலாளிக்கு,
அந்நிய நாட்டு முதலாளிக்கு,
அந்நிய நாட்டு முதலாளிக்கு
ஆதரவாக செயல்படாதே,
ஆதரவாக செயல்படாதே.
அந்நிய நாட்டு முதலாளிக்கு
அந்நிய நாட்டு முதலாளிக்கு
ஆதரவாக செயல்படாதே,
ஆதரவாக செயல்படாதே.
என்ன தயக்கம், என்ன தயக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்.
உருவாக்கியவர்களுக்கு தோட்டங்களை,
உருவாக்கிய தோட்டங்களை,
உருவாக்கியவர்களுக்கு தோட்டங்களை,
உருவாக்கியவர்களுக்கு தோட்டங்களை
பகிர்ந்து கொடுக்க என்ன தயக்கம்,
பகிர்ந்து கொடுக்க என்ன தயக்கம்,
பகிர்ந்து கொடுக்க என்ன தயக்கம்.
பகிர்ந்து கொடுக்க என்ன தயக்கம்.
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
புலிகளுக்கு ஆபத்து என்று,
புலிகளுக்கு ஆபத்து என்று,
புலிகளுக்கு ஆபத்து என்று
புலிகளுக்கு ஆபத்து என்று
பொய்யான புரளிகளை,
பொய்யான புரளிகளை,
பொய்யான புரளிகளை,
பொய்யான புரளிகளை,
உண்மையான புலிகளான,
உண்மையான புலிகளான,
உண்மையான புலிகளான
உண்மையான புலிகளான
எங்களிடமே சொல்லாதே,
எங்களிடமே சொல்லாதே,
எங்களிடமே சொல்லாதே.
எங்களிடமே சொல்லாதே.
பலிக்காதே, பலிக்காதே,
பலிக்காதே, பலிக்காதே,
பலிக்காதே, பலிக்காதே.
பலிக்காதே,
பலிக்காதே, பலிக்காதே,
பலிக்காதே, பலிக்காதே.
உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம்,
உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம்,
உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம்,
உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம்
எங்களை மீறி பலிக்காதே,
எங்களை மீறி பலிக்காதே,
எங்களை மீறி பலிக்காதே,
எங்களை மீறி பலிக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அங்கேயே பிறந்து வளர்ந்து,
அங்கேயே பிறந்து வளர்ந்து,
அங்கேயே வாழ்ந்து வரும்,
அங்கேயே வாழ்ந்து வரும்
ஏழை எளிய தொழிலாளர்களை,
ஏழை எளிய தொழிலாளர்களை,
ஏழை எளிய தொழிலாளர்களை,
ஏழை எளிய தொழிலாளர்களை
அங்கிருந்து அப்புறப்படுத்த,
அங்கிருந்து அப்புறப்படுத்த
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்,
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம்,
தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம்,
தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம்,
தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம்.
புலிகளை சொல்லி ஏ மாற்ற,
புலிகளை சொல்லி ஏ மாற்ற,
புலிகளை சொல்லி ஏ மாற்ற,
புலிகளை சொல்லி ஏ மாற்ற.
உள்ள நரிகள் திட்டமிட்டால்,
உள்ள நரிகள் திட்டமிட்டால்,
உள்ள நரிகள் திட்டமிட்டால்,
உள்ள நரிகள் திட்டமிட்டால்,
உள்ள நரிகளுக்கு எதிராக,
உள்ள நரிகளுக்கு எதிராக,
உள்ள நரிகளுக்கு எதிராக,
உள்ள நரிகளுக்கு எதிராக
புதிய தமிழகம் புலிகளாக,
புதிய தமிழகம் புலிகளாக,
புதிய தமிழகம் புலிகளாக,
புதிய தமிழகம் புலிகளாக
போர் தொடுக்க தயங்க மாட்டோம்,
போர் தொடுக்க தயங்க மாட்டோம்,
போர் தொடுக்க தயங்க மாட்டோம்,
போர் தொடுக்க தயங்க மாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை,
புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை,
புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை,
புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை.
புலிகளுடைய எச்சரிக்கை,
புலிகளுடைய எச்சரிக்கை,
புலிகளுடைய எச்சரிக்கை.
புலிகளுடைய எச்சரிக்கை.
மாஞ்சோலை தியாகிகளின்
மாஞ்சோலை தியாகிகள்
25ஆம் ஆண்டு தியாக நாளில்,
20 ஆண்டு தியாகமான,
25ஆம் ஆண்டு தியாக நாளில்
20 ஆண்டு தியாகமான
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
சிவப்பு பச்சை கொடியேந்தி,
சிவப்பு பச்சை கொடியேந்தி
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்.
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்.
மண் உரிமை போராளி,
மண் உரிமை போராளி,
மனித உரிமை போராளி,
மனித உரிமை போராளி,
வாழ் உரிமை போராளி,
வாழ் உரிமை போராளி.
டாக்டர் ஐயா தலைமையிலே,
டாக்டர் ஐயா தலைமையிலே
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்.
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்.
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்.
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மனித உரிமை போரிலே,
மனித உரிமை போரிலே,
மனித உரிமை போரிலே,
மனித உரிமை போரிலே
வீர மரணம் அடைந்திட்ட
வீர மரணம் அடைந்திட்ட
தியாகிகளை மறக்க மாட்டோம்.
தியாகிகளை மறக்க மாட்டோம்.
தியாகத்தை மறக்க மாட்டோம்.
தியாகத்தை மறக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
ஏழை எளிய மக்களுக்கு எதிராக
ஏழை எளிய மக்களுக்கு எதிராக
அதிகார வர்க்கம் செய்த
அதிகார வர்க்கம் செய்த
துரோகத்தை மன்னிக்க மாட்டோம்.
துரோகத்தை மன்னிக்க மாட்டோம்.
துரோகத்தை மன்னிக்க மாட்டோம்.
துரோகத்தை மன்னிக்க மாட்டோம்.
வீண் போகாது, வீண் போகாது.
வீண் போகாது, வீண் போகாது.
சிந்திய ரத்தம் வீண் போகாது.
சிந்திய ரத்தம் வீண் போகாது.
சிந்திய ரத்தம் வீண் போகாது.
சிந்திய ரத்தம் வீண் போகாது.
1.5 வயது பாலகன்,
ஒன்றரை வயது பாலகன்,
1.5 வயது பாலகன்,
ஒன்றரை வயது பாலகன்,
விக்னேஷ் தியாகம் வீண் போகாது.
விக்னேஷ் தியாகம் வீண் போகாது.
விக்னேஷ் தியாகம் வீண் போகாது.
விக்னேஷ் தியாகம் வீண் போகாது.
கால் நூற்றாண்டு கழிந்த போதும்,
கால் நூற்றாண்டு கழிந்த போது,
கால் நூற்றாண்டு கழிந்த போதும்,
கால் நூற்றாண்டு கழிந்த போது
தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய
தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய
கவசமாக நிற்கின்றோம்.
கவசமாக நிற்கின்றோம்.
புதிய தமிழகம் நிற்கின்றோம்.
புதிய தமிழகம் நிற்கின்றோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய,
தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய,
தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய
தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய
உரிமைகளை விட்டு கொடுத்து,
உரிமைகளை விட்டு கொடுத்து
புதிய தமிழகம் கைவிட மாட்டோம்.
புதிய தமிழகம் கைவிட மாட்டோம்.
புதிய தமிழகம் கைவிட மாட்டோம்.
புதிய தமிழகம் கைவிட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
ஏழை எளிய உழைக்கும் மக்களை,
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 எங்களை மீறி வஞ்சகம் செய்ய,
எங்களை மீறி வஞ்சகம் செய்ய,
எங்களை மீறி வஞ்சகம் செய்ய,
எங்களை மீறி வஞ்சகம் செய்ய
எந்த காலத்திலும் விட மாட்டோம்.
எந்த காலத்திலும் விட மாட்டோம்.
புதிய தமிழகம் விட மாட்டோம்.
புதிய தமிழகம் விட மாட்டோம்.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை
பிபிடிசி நிர்வாகத்தின்,
பிபிடிசி நிர்வாகத்தின்,
பிபிடிசி நிர்வாகத்தின்
பிபிடிசி நிர்வாகத்தின்
குத்தகை காலம் முடிந்தவுடனே,
குத்தகை காலம் முடிந்த உடனே,
குத்தகை காலம் முடிந்தவுடனே
குத்தகை காலம் முடிந்த உடனே
3-4 தலைமுறைகளாக,
3-4 தலைமுறைகளாக,
3-4 தலைமுறைகளாக
3-4 தலைமுறைகளாக
வியர்வை ரத்தம் சிந்தி உழைத்த,
வியர்வை ரத்தம் சிந்தி உழைத்த,
வியர்வை ரத்தம் சிந்தி உழைத்த
வியர்வை ரத்தம் சிந்தி உழைத்த
தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு,
தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு,
தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு
தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு
10 ஏக்கர் நிலங்களை,
10 ஏக்கர் நிலங்களை,
10 ஏக்கர் நிலங்களை
10 ஏக்கர் நிலங்களை
பிரித்து கொடுக்க நடவடிக்கை எடு.
பிரித்து கொடுக்க நடவடிக்கை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தொழிலாளர்களின் வாழ் உரிமையை
தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மாவட்ட நிர்வாக வனத்துறையே
மாவட்ட நிர்வாக வனத்துறையே
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
உழைக்கும் மக்களின் நலனுக்கு எதிராக,
உழைக்கும் மக்களின் நலனுக்கு எதிராக,
உழைக்கும் மக்களின் நலனுக்கு எதிரான
உழைக்கும் மக்களின் நலனுக்கு எதிராக
ஊழல் மனநிலையை கைவிடு,
ஊழல் மனநிலையை கைவிடு,
எதேச்சதிகாரத்தை கைவிடு.
தேசிய அதிகாரிகளை கைவிடு.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக
சட்டத்திற்கு புறம்பாக
விருப்ப ஓய்வு என்ற பெயரில்,
விருப்ப ஓய்வு என்ற பெயரில்,
விருப்ப ஓய்வு என்ற பெயரில்
விருப்ப ஓய்வு என்ற பெயரில்
தொழிலாளர்களை ஏமாற்றி,
தொழிலாளர்களை ஏமாற்றி,
தொழிலாளர்களை ஏமாற்றி
தொழிலாளர்களை ஏமாற்றி
வலுக்கட்டாயமாக வாங்கிய மனுவை
வலுக்கட்டாயமாக வாங்கிய மனுவை
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
என்ன தயக்கம், என்ன தயக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
உருவாக்கியவர்களுக்கே தோட்டங்களை,
உருவாக்கியவர்களே தோட்டங்களை,
உருவாக்கியவர்களுக்கே தோட்டங்களை
உருவாக்கியவர்களே தோட்டங்களை
பிரித்து கொடுக்க என்ன தயக்கம்?
பிரித்து கொடுக்க என்ன தயக்கம்?
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
புலிகளுக்கு ஆபத்து என்று,
புலிகளுக்கு ஆபத்து என்று,
புலிகளுக்கு ஆபத்து என்று
புலிகளுக்கு ஆபத்து என்று
பொய்யான புரளிகளை,
பொய்யான புரளிகளை,
பொய்யான புரளிகளை
பொய்யான புரளிகளை
உண்மையான புலிகளான
உண்மையான புலிகளான
எங்களிடம் சொல்லாதே.
எங்களிடம் சொல்லாதே.
பலிக்காதே, பலிக்காதே,
பலிக்காதே, பலிக்காதே,
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காதே, பலிக்காதே.
உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம்,
உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம்,
உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம்,
உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம்
எங்களை மீறி பலிக்காது,
எங்களை மீறி பலிக்காது.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அங்கேயே பிறந்து வளர்ந்து,
அங்கேயே பிறந்து வளர்ந்து,
அங்கேயே பிறந்து வளர்ந்து,
அங்கேயே பிறந்து வளர்ந்து,
அங்கேயே வாழ்ந்து வரும்
அங்கேயே வாழ்ந்து வரும்
ஏழை எளிய தொழிலாளர்களை,
ஏழை எளிய தொழிலாளர்களை,
ஏழை எளிய தொழிலாளர்களை,
ஏழை எளிய தொழிலாளர்களை
அங்கிருந்து அப்புறப்படுத்த,
அங்கிருந்து அப்புறப்படுத்த
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம்,
தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம்,
தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம்,
தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம்.
புலிகளை சொல்லி ஏ மாற்ற,
புலிகளை சொல்லி ஏ மாற்ற,
புலிகளை சொல்லி ஏ மாற்ற,
புலிகளை சொல்லி ஏ மாற்ற,
குள்ள நரிகள் திட்டமிட்டால்,
குள்ள நரிகள் திட்டமிட்டால்,
குள்ள நரிகள் திட்டமிட்டால்,
குள்ள நரிகள் திட்டமிட்டால்,
குள்ள நரிக்கு எதிராக,
குள்ள நரிக்கு எதிராக,
குள்ள நரிகளுக்கு எதிராக,
குள்ள நரிகளுக்கு எதிராக
புதிய தமிழகம் புலிகளாக,
புதிய தமிழகம் புலிகளாக,
புதிய தமிழகம் புலிகளாக,
புதிய தமிழகம் புலிகளாக
போர் தொடுக்க தயங்க மாட்டோம்,
போர் தொடுக்க தயங்க மாட்டோம்,
போர் தொடுக்க தயங்க மாட்டோம்.
போர் தொடுக்க தயங்க மாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை,
புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை,
புலிகளுடைய எச்சரிக்கை,
புலிகளுடைய எச்சரிக்கை,
புலிகளுடைய எச்சரிக்கை.
புலிகளுடைய எச்சரிக்கை.
மாஞ்சோலை தியாகிகளின்
மாஞ்சோலை தியாகிகளின்
25ஆம் ஆண்டு தியாக நாளில்
24 தியாக நாளில்
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
சிவப்பு பச்சை கொடியேந்தி
சிவப்பு பச்சை கொடியேந்தி
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்.
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்.
மண் உரிமை போராளி,
மண் உரிமை போராளி,
மண் உரிமை போராளி,
மண் உரிமை போராளி,
மனித உரிமை போராளி,
மனித உரிமை போராளி,
வாழ் உரிமை போராளி.
வாழ் உரிமை போராளி.
டாக்டர் ஐயா தலைமையிலே,
டாக்டர் ஐயா தலைமையிலே
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வருகிறது பார், வருகிறது பார்,
வருகிறார், வருகிறார்,
வருகிறது பார், வருகிறது பார்.
வருகிறார், வருகிறார்.
டாக்டர் ஐயா தலைமையிலே
டாக்டர் ஐயா தலைமையிலே
புதிய தமிழகம் வருகிறது பார்.
புதிய தமிழகம் வருகிறார்.
வீர வணக்கம் செலுத்திட,
வீர வணக்கம் செலுத்திட,
வீர வணக்கம் செலுத்திட,
வீர வணக்கம் செலுத்திட,
மண் உரிமை போராளி,
மண் உரிமை போராளி,
வாழ் உரிமை போராளி,
வாழ்
மனித நேய போராளி,
மனித நேய போராளி
டாக்டர் ஐயா தலைமையிலே,
டாக்டர் ஐயா தலைமையிலே
வருகிறது பார், வருகிறது பார்,
வருகிறது பார், வருகிறது பார்,
சிங்க கூட்டம் வருகிறது பார்,
சிங்க கூட்டம் வருகிறது பார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தொழிலாளர் தியாகிகளுக்கு,
தொழிலாளர் தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
17 தியாகிகளுக்கு,
17 தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மண் உரிமை போராளி,
மண் உரிமை போராளி,
வாழ் உரிமை போராளி,
வாழ் உரிமை போராளி
டாக்டர் ஐயா தலைமையிலே,
டாக்டர் ஐயா தலைமையிலே
வீர வணக்கம், வீர வணக்கம், வருகிறது பார், வருகிறது பார்,
வீர வணக்கம், வீர வணக்கம். வருகிறார், வருகிறார்.
வீர வணக்கம் செலுத்திட,
வீர வணக்கம் செலுத்திட
சிங்க கூட்டம் வருகிறது பார்,
சிங்க கூட்டம் வருகிறார்,
சிங்க கூட்டம் வருகிறது பார்,
சிங்க கூட்டம் வருகிறார்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு
மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு
துரோகம் செய்யாதே,
துரோகம் செய்யாதே,
மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு
மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு
துரோகம் செய்யாதே.
துரோகம் செய்யாதே.
யாருக்காக மண்ணை,
யாருக்கான மண்ணை,
யாருக்காக மண்ணை,
யாருக்கான மண்ணை
குத்தகைக்கு விட போற,
குத்தகைக்கு விட போறாய்,
விலை பேசி விட போற,
விலை பேசி விட போறாய்.
தொழிலாளர்களை வெளியேற்றி, தொழிலாளர்களை வெளியேற்றி
தொழிலாளர்களை வெளியேற்றி, தொழிலாளர்களை வெளியேற்றி
துரோகம் செய்யாதே.
துரோகம் செய்யாதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
மண் உரிமை போராளி,
மண் உரிமை போராளி,
வாழ் உரிமை போராளி,
வாழ் உரிமை போராளி,
மனித நேய போராளி
மனித நேய போராளி
டாக்டர் ஐயா தலைமையிலே
டாக்டர் ஐயா தலைமையிலே
விடமாட்டோம், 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 வீர வணக்கம், வீர வணக்கம்,
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
டாக்டர் ஐயா தலைமையிலே,
டாக்டர் ஐயா தலைமையிலே,
டாக்டர் ஐயா தலைமையிலே,
டாக்டர் ஐயா தலைமையிலே
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே,
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
மாஞ்சோலை, மாஞ்சோலை நிலங்களை
மாஞ்சோலை நிலங்களை
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு
கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே,
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே,
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே,
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
மாஞ்சோலை நிலங்களை
மாஞ்சோலை நிலங்களை
கார்ப்பரேட் கம்பெனிக்கு
கார்ப்பரேட் கம்பெனிக்கு
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே,
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
நூற்றாண்டு காலம் பயிர் செய்த
நூற்றாண்டு காலம் பயிர் செய்த
தொழிலாளர்களை வெளியேற்றி
தொழிலாளர்களை வெளியேற்றி
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே,
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
தொழிலாளர்களுக்கு துரோகம் செய்யாதே,
தொழிலாளர்களுக்கு துரோகம் செய்யாதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்,
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
வாழ் உரிமையை பாதுகாப்போம்,
வாழ் உரிமையை பாதுகாப்போம்,
மண் உரிமையை பாதுகாப்போம்,
மண் உரிமையை பாதுகாப்போம்.
டாக்டர் ஐயா தலைமையிலே,
டாக்டர் ஐயா தலைமையிலே
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மாஞ்சோலை தொழிலாளர்களை,
மாஞ்சோலை தொழிலாளர்களை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு 17 தியாகிகளுக்கு
17 தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.